Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மனதில் இருந்த படிப்படியாக கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி காணப்படும். குடும்பத்தில் சுபகாரியத்திற்கு உண்டான அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். வண்டி வாகனத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். டக்கு டக்கென்று நீங்கள் நினைத்த காரியங்கள் கை கொடுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக நிவர்த்தி காணப்படுவது உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டும். அரசு துறை மேலதிகாரிகள் விஷயத்தில் ஆக்கப்பூர்வமான சைலண்டாக இருப்பது நன்மை. தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமையை தக்க வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
வெளியிடம், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். சுபகாரியத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் மட்டும் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். புதிய மனிதர்கள் சந்திப்பது மனதில் சந்தோஷத்தையும் தெளிவையும் தரும். தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த பெரிய முதலீடுகள் தயாராகி கொள்ளக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். சுப செய்திகளுக்கு தொடர்பு இல்லாமல் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்று குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அனுகூலங்கள் காணப்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஆனந்தத்தை பெற்றுத்தரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்திற்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். புதிய முதலீடுகள் உள்ளூரிலும் வெளியூரிலும் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் ஆவேசப்படாமல் இருப்பது நன்மை. பயணங்கள் சமயத்தில் தேவையில்லாத புதிய அறிமுகத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய சிறு விஷயத்திற்கெல்லாம் கோபம் வேண்டாம். ஞாபக மறதியால் விலை உயர்ந்த பொருள்களை வைத்து விடுவது போன்ற விஷயம் மனதில் கஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் சனியின் முழு ஆசீர்வாதம் பெரிய பொறுப்புகளுக்கு வரலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனங்களில் வித்தைகள் கூடாது, வார்த்தைகளில் வித்தைகள் கூடாது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள்லாம் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியாருடைய சிறிய தேக ஆரோக்கிய குறைபாடும் பெரிய அளவுக்கு பார்த்து கொள்வது முக்கியத்துவம் காணப்படும். குடும்ப விஷயத்தில் வெளியிடத்தில் பகிர்வதோ, வெளியில் இருப்பவர்கள் தங்களுடைய குடும்ப பிரச்சனையை சொன்னால் காது கொடுத்து கேட்காமல் இருப்பதும் மிக முக்கியமான அமைப்பு. வாகனங்களில் அதீத கவனமாக இருப்பதும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் முதலீடுகளிலும் படிப்பிலும் மேலதிகாரிகள் விஷயத்திலும் கவனம் கவனமாக இருக்கவில்லை என்றால் பெரிய அளவுக்கு மன சங்கடங்கள் நிரந்தரமாக ஏற்பட்டுவிடும். கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படுவது, நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்ற அமைப்பு ஏற்றத்தை பெற்றுத்தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.